SBO உறுப்பினர்களுக்கு வணக்கம். இன்று சங்கர் சார் அவர்கள் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறதுக்கான பிளானை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. யார் யார் எந்த ஒர்க்கு பண்ணலாம் அப்படின்னு அதற்கான எலிஜிபிலிட்டி, அதாவது தகுதிகளை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. கூடிய விரைவிலேயே அந்த ஒர்க்குக்கான அப்ளிகேஷன் வந்து அவர்களுடைய போர்ட்டலில் வந்து இருக்கும். தயவு செய்து அந்த அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணி தனக்கு எந்த ஒர்க்கு வந்து செய்ய தெரியுமோ அந்த ஒர்க்குக்கான அப்ளிகேஷனை சூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மூன்று வகையான ஒர்க்கை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஒர்க் வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் அப்படின்னு, அடுத்த ஒர்க் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், தேர்டு வந்து மல்டி டாஸ்க் அப்படின்னு. இதில் இப்போதைக்கு வந்து digital content writer, digital influencer வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து என்ன தகுதி வேணும்னா, உங்களுக்கு வந்து ஒரு லேப்டாப் இருக்கணும், இல்லைனா டெஸ்க்டாப் பிசி லேப்டாப் எல்லார்ட்டுமே இருக்கும். ஸோ லேப்டாப் வச்சுருந்தால் மட்டும் நீங்கள் வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டராக நீங்கள் ஆகலாம். முக்கியமாக வந்து லேப்டாப் வச்சுக்கிறது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து வெப்சைட் வச்சுருக்கணும். அதாவது உங்கள் பேரில் நீங்களே சொந்தமாக ஒரு வெப்சைட் வச்சுருக்கணும். இல்லைனா ஒரு பிளாகராக இருக்கணும். நீங்கள் உங்கள் பெயரில் பிளாகர் இருக்கணும், இல்லைனா வெப்சைட் இருக்கும். இந்த ரெண்டுமே என்னங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ரெண்டில் ஏதாவது ஒன்று வச்சுருக்கணும். இதுக்கான எலிஜிபிலிட்டி, பேசிக் எலிஜிபிலிட்டி இதுதான். ஸோ லேப்டாப் வச்சுருக்கணும், வெப்சைட் உங்கள் பெயரில் இருக்கணும், இல்லைனா பிளாக் இருக்கணும். இந்த மூணு தான் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கான எலிஜிபிலிட்டி. தினமும் வந்து இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் வெப்சைட்டில் பிளாகரில் வந்து 4-3 போஸ்ட் வந்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அபவுட் SBO பார்த்தோன்னா போஸ்ட் அவங்க வந்து மாதம் வந்து 4-5 போஸ்ட் கொடுப்பாங்க. அதை நம்மளுடைய அதாவது வெப்சைட்டுடைய இதில் அப்லோட் பண்ணணும். இதற்கான சம்பளம் வந்து மாத கடைசியில் கொடுக்கப்படும். அதற்கப்புறம் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். இந்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து லேப்டாப் வச்சுருக்கணும், மொபைல் வச்சுருக்கலாம். இதில் என்ன ஒரு குறிப்பாக ஒன்றுனா, நீங்கள் வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். உங்கள் நேமில் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கணும். இந்த சேனலை வந்து மாதம் வந்து மேக்ஸிமம் மினிமம் ஒரு 4 வீடியோ, மேக்ஸிமம் 10 வீடியோ வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது SBO பற்றின வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து eligibility. So digital content writer and digital influencer, இந்த இரண்டு ஜாபுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து சற்று நேரத்துக்கு முன்னாடி சங்கர் சார் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதற்கான பணிகள் வந்து சனிக்கிழமை வந்து அப்ளிகேஷன்ஸ் அவைலபிளாக இருக்கும். SBO உங்களுடைய லாகின் ஓப்பன்.